Hi hello welcome to Amudha's kitchen. வாங்க மக்கானா வச்சு ஒரு கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தோசை சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். மக்கானா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. குழந்தைங்கள்லாம் சூப்பராக சாப்பிடுவாங்க ரொம்ப விரும்பி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாடியில் சேர்த்துக்குங்க. கூடவே ஒரு கட்டி பூண்டு ஒரு கட்டி பூண்டு அளவு நான் வந்து என்ன பண்ணுறேன், தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்குங்க. சின்னதாக ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஏலக்காய் சேர்த்து மிக்சியை தண்ணியை விட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பேஸ்ட்டு இந்த மாதிரி வந்துடணும். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிங்க. இப்போ ஒரு வா கடாயை சூடு பண்ணிக்கிங்க. அதில் கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் முந்திரி போட்டு வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி சேர்த்து அதை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துருங்க. நம்ம இதுக்கெல்லாம் வறுப்போம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வறுத்தா போதும். லைட்டாக கலர் மாறினா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த கிரேவியில் போட்டு செய்யும்போது அது நல்லாவே வெந்துடும். அதனால் லைட்டாக கலர் மாறினா போதும். மொத்தமாக எல்லாத்தையும் எடுத்துருங்க. கலர் மாறின உடனே இந்த மாதிரி வந்தோடனே எடுத்துருங்க எல்லாத்தையும். இப்போ அந்த மக்கானா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மக்கானா உடலுக்கு ரொம்ப நல்லது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். நார் சத்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ப்ரோட்டீன் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ அதை எடுத்தாச்சு. இப்போ இந்த மக்கானாவை அந்த நெய்யிலே போட்டு நல்லா வறுத்துக்குங்க. இது பார்க்க எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே சோளம் இது மாதிரி இருக்கும், பாப்கார்ன் மாதிரி. இது நல்லா வறுத்த உடனே நம்ம கிரேவியில் போடும்போது நல்லா அப்படியே சாதம் மாதிரி ஆகிடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. முட்டி வலிலாம் வராதுங்க. இது வந்து தாமரை இலையில் இருக்கிற ஒரு விதை. இது வந்து ப்ராசஸிங் நிறையா இருக்குது. அதெல்லாம் செஞ்சு நமக்கு வந்து ஹோம்மேடாக கொடுக்குறாங்க. இது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை எல்லோரும் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. அதுவும் வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்குங்க. அதில் நான் கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிட்டேன். ஜீரகம் போட்டு வதங்கின உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கிங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும், ஏன்னா இதை நம்ம வதக்கலை, அதனால் பச்சையாக தான் எல்லாத்தையும் அரைச்சிருக்கோம். அதனால் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், ஓரளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்கு. இது நல்லா மேலே தெறிக்கும், அதனால் மூடி வச்சு செய்யுங்க. இப்போ ஒரு ஆள் நல்லா வந்துருச்சு. இப்போ இதுக்கு மசாலா ஒன்று போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். கரம் மசாலா இதெல்லாம் போட்டுக்கலாம். ஆனால் இதுக்கு கரம் மசாலாலாம் போட்டால் இந்த இதுக்கு நல் இந்த ரெசிபிக்கு நல்லா இருக்காது. ஏன்னா மக்கானாவோட ஸ்மெல் ஸ்மெல்லே வந்து ஆல்ரெடி ஒரு நான்வெஜ் ஸ்மெல் மாதிரியே இருக்கும். அதனால் நான்வெஜ் ஸ்மெல்னால் நான்வெஜ் ஸ்மெல்லு கிடையாது, அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா சாப்பிட்றதுக்கு, நல்லா பாப்கார்னு. அதுக்கு மசாலாலாம் போட்டால் கொஞ்சம் ரொம்ப மசாலா சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால் இந்த மூணு மசாலா மட்டும் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விடுங்க. நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி நல்லா வரட்டும். இப்போ மே இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்குங்க ஒரு முறை. கொஞ்சமாக மூடி போட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. ஏன்னா மேலே நல்லா தெரிச்சிக்கிட்டே இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், கிரேவி இந்த அளவுக்கு வந்து இப்போ நல்லா ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சதை அதை சேர்த்து அது கூட சேர்த்து நல்லா ஒரு கலர் கலரி விடுங்க. கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வைங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா இருக்கட்டும். இது வந்து பார்க்குறதுக்கு என்னடா இப்படி இருக்குது, கல் மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுன்னா நல்லா அப்படியே பொரியெல்லாம் நம்ம தண்ணீர் ஊற்றினா எப்படி ஆகும் அந்த மாதிரி இது ஆகிடும். சூப்பராக இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. இப்போ மூடியை நல்லா ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அப்படியே எல்லாம் நம்ம போடும்போது எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது ஒரு டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால தான் நான் எப்பயுமே இந்த இதுக்கு நான் க்ரீம் சேர்த்துக்கிறது, குக்கிங் க்ரீமு. நீங்கள் ஒரு தடவை வாங்கி செஞ்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்களும் விடவே மாட்டீங்க. சூப்பராக இருக்கும், இதை செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு திரும்பவும் ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் மூடி வைங்க. அப்படியே அது இப்போ திரும்ப பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து ஒரு நா ரெண்டு பச்சை மிளகாயை கீனி போட்டுட்டு திரும்பவும் ஒரு செகண்ட் மூடி வைங்க. திரும்பவும் ஓப்பன் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக கஸ்தூரி மெஹந்தி எடுத்து தூவிக்கிறேன். இந்த டிஷ்ஷை செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளையும் தூவிக்கிங்க. தூவிக்கிட்டு ச சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெலாம் பக்காவான காம்பினேஷன். செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முழுசாக போட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து எப்படி எப்படி அப்படியே சின்னதாக ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுச்சு பார்த்தீங்களா. இதுதான் இடையில இடையில அந்த முந்திரியெல்லாம் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.